தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நகரத்தில் இருக்கிற ஒரு நூலகத்துக்கு தான் நாம் போய்கிட்டு இருக்கிறோம். பல புத்தகங்களை வந்து நான் லைப்ரரியில் தான் படிச்சிருக்கேன். உங்கள் ஊரில் லைப்ரரி இருந்தால் அதை பயன்படுத்திக்கிங்க. பல அற்புதமான புத்தகங்களை வந்துட்டு தொழில் சம்பந்தமான புத்தகங்களையும் உங்களால் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த புத்தகத்தை நான் லைப்ரரியில் தான் படித்தேன். ஸோ அது என்ன புத்தகம்னு பார்த்தீங்கன்னா, சீனா விலகும் திரை. இந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லவி ஐயர் அப்படின்னு. ஸோ அவங்க சீனாவில் போய் 2000ஆம் ஆண்டிலிருந்து 2005ஆம் ஆண்டு வரைக்கும் வந்துட்டு அந்த இடத்துல தங்கி வேலை பார்த்து அவங்க நாட்டோட கலாச்சாரம் முதல் கொண்டு அங்கே ஏற்பட்ட பொருளாதார மாற்றங்களை, அதுக்காக அவங்க கொடுத்த விலை, ஸோ இது சம்மந்தமாக எல்லாமே வந்துட்டு டீட்டெயில்டாக எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு மாகாணமாக போயிட்டு மாகாணத்துக்கே உரிய மிக முக்கியமான விஷயங்களை வந்துட்டு பட்டியலிட்டு இந்த புத்தகம் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சீனா வந்துட்டு வளர்ந்து வந்த காலகட்டம் அந்த காலகட்டம். ஸோ பல விஷயங்களை வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அவங்க நேரில் பார்த்துருக்காங்க அந்த விஷயங்களெல்லாம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வாங்க புத்தகத்துக்குள்ளே போகலாம்.
இந்த புத்தகத்தோட ஆசிரியர் பல்லவி ஐயர் 2000வது ஆண்டு சீனா போகும்போது அவங்க கவலைப்பட்ட விஷயம் கலாச்சாரம் எப்படி இருக்கும், உணவு எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஸோ பீஜிங் விமான நிலையம் போய் சேர்ந்த உடனே அசந்து போயிடுறாங்க. ஏன்னா நம்மூர் பழமையான ஏர்போர்ட்டை பார்த்து பழக்கப்பட்ட கண்களுக்கு அந்த புதுசான சொகுசான விமான நிலையத்தை பார்த்து அசந்து போயிடுறாங்க. பிரிட்டிஷ் கட்டட கலைஞர் நார்மன் ஃபாஸ்டர் அப்படின்ற ஒரு மூலமாக இன்னும் $200 கோடி போட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு டெர்மினலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை மட்டும் கட்டி முடித்தாங்க அப்படின்னா பீஜிங் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய விமான நிலையமாக இருக்கும். ஸோ இந்த தகவலை வந்துட்டு அவங்க முதல் சாப்டரில் பதிவு செய்கிறாங்க. அதற்கடுத்து அந்த இடத்துல நிலவர கால சூழ்நிலையை பற்றி சொல்கிறாங்க. ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணி ஹாஸ்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகபட்ச குளிரை இவங்க உணர்றாங்க. ஆக்ஸ்போர்ட்டில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போயாவது ஒரு தடவை தான் வந்துட்டு மைனஸ் டிகிரிக்குள்ளே வந்துட்டு குளிர் போகும். ஆனால் இங்கே பெய்ஜிங்கில் எடுத்தவொடனே -15 டிகிரி செல்சியஸ் போயிருக்குது. அங்கே வீசுகிற காற்று பார்த்திங்கன்னா அவங்க எலும்புலேருந்து சதையை பிச்சு எடுக்கிற அளவுக்கு இருந்திருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்து உங்களுக்கு குளிர்லையான்னு கேட்கும்போது அவங்க புருவத்தை உயர்த்தி குளிரா அப்படியா அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட் அவங்களோட நேமை வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது சைனீஸ் நேம்லேருந்து இங்கிலீஷ் நேமுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர் காமெடி படத்தில் வர்ற மாதிரி ஒரு மாணவர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னே பேர் வச்சுக்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா லேடிஸ் பேரை வச்சுன்னு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்துட்டு அவங்க எதிர்கொள்கிறாங்க. இதற்கடுத்து பார்த்திங்கன்னா 2002ஆம் ஆண்டு வந்துட்டு சார்ஸ் தாக்குது அந்த சீனாவோட. அப்போ பார்த்திங்கன்னா 1000 படுக்கை கொண்ட ஒரு ஹாஸ்பிட்டலில் 7 நாளில் வந்துட்டு 4000 தொழிலாளர்கள் 500 மிஷின்கள் கொண்டு உருவாகுறாங்க. நாடு முழுவதிலுமிருந்து 1200 டாக்டர்ஸ் அண்ட் நர்சஸ் வந்துட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த சூழ்நிலையை வந்துட்டு இவங்க டெல்லியில் வசித்த நிஜாமுதீன் பகுதியோடு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அங்கே ஜஸ்ட் ஒரு 20 மீட்டர் அளவுக்கு ஒரு சப்வே கட்டுறதுக்கு வந்துட்டு 3 வருஷம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பாதியில் ஒர்க்கு நின்றுட்டு பணம் இல்லை கான்ட்ராக்டர் அப்படின்ற மாதிரி போய் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் அந்த ஒர்க்கை முடித்து செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருக்கிறது. ஸோ இவங்க சார்ஸால் அஃபெக்ட் ஆகிருக்கும்போது இவங்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு ஜூஸ் நிறைய குடிங்க, பேட்மிண்டன் விளையாடுங்க, நிறைய வெளியில் சுற்றாதீங்க அப்படின்றத மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கடுத்து பார்த்திங்கன்னா இந்திய பத்திரிகை சார்பாக வந்துட்டு அங்கே இருக்கிற தொழில் நகரங்களை போயிட்டு விசிட் பண்ணுறாங்க. சின்ன சின்ன நகரமாக தான் இருக்கும், ஆனால் அங்கே உற்பத்தி செய்கிற விஷயங்களை கேட்டால் மலைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1500 கோடி பட்டன், 20 கோடி மீட்டர் அளவுக்கு ஜிப், 500 கோடி மீட்டர் அளவுக்கு துணி, 300 கோடி ஜோடி காலுறைகள், இதெல்லாம் வந்துட்டு தயாரிக்கிற மாதிரி அந்த சின்ன சின்ன நகரங்கள் இருக்கும். ஸோ மேட் இன் சைனா அப்படின்னு லேபிள் போட்டு விற்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த பொருட்களை வாங்குறதுக்காக உலகம் முழுவதிலுமிருந்து ஆட்கள் வந்துட்டு அந்த இடத்துல குவிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அங்கே விற்கிற key chain, tea cup, plastic பொம்மைங்க இதெல்லாம் வாங்கின்னு போகிறதுக்காக அந்த இடத்துல மக்கள் குவிந்து கிடக்குறாங்க. ஸோ இதோட தலைமையகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவு அப்படின்ற ஒரு பிளேஸ். இது பார்த்தீங்கன்னா ஜேஜியாங் அப்படின்ற ஒரு மாகாணத்தில் இருக்குது. இந்த இடத்த வந்துட்டு உலகத்தோட அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவில் 50,000 கடைகள், 4 லட்சம் வகையான பொருட்கள் அந்த இடத்துல இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு பில்டிங் கிட்ட போயிட்டு நீங்கள் ஹார்ட்வேர் அப்படின்ற செக்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல கார் ஜாக்கி முதல் கொண்டு தேங்காய் துருவும் கருவி வரைக்கும் இருக்கும். பொம்மைகள் பிரிவு வந்துட்டு பெருங்கடல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 200 நாடுகள்லேருந்து அந்த இடத்த விசிட் பண்ணி பொருட்களை வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ 1980 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீனாவில் வந்துட்டு வியாபாரம் செய்ய வந்துட்டு தடை விதிக்கப்பட்டுக்கிறது. அதாவது லாபத்துக்காக பொருளை விற்கிறது அப்படின்றது வந்துட்டு தடை செய்யப்பட்ட ஒன்றா இருக்குது. மக்கள் எல்லாம் வந்துட்டு பொது இடத்துல உற்பத்தி பண்ண பொருட்களை கொண்டு வந்து விற்கும்போது அரசாங்கம் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்துட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த நகரத்தில் வசித்த பணக்காரங்களெல்லாம் வந்துட்டு கிராமத்துக்கு அனுப்பிட்டு கிராமத்தில் இருந்தவங்களெல்லாம் வந்துட்டு அந்த பணக்கார வீட்டுகளில் வந்துட்டு குடியமர்த்தி அங்கே வேலை வாய்ப்புகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்குது. ஆனால் 1982 பார்த்தீங்கன்னா 4 அனுமதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தனிநபர் தொழில் தொடங்கலாம் அப்படின்ற அனுமதியை வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு அந்த சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் பிரகாரம் வந்துட்டு, அதாவது கொள்கைகளை வந்துட்டு நம்பர் பிரகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2, அந்த கொள்கை என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும், அதாவது மாவோ சொல்கிறது எதுவாக இருந்தாலும் அப்படியே கடைபிடிக்கணும், 2 என்ற அந்த கோட்பாடு. 1980ல் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி, சீப்பு, பிளேடு, தகர ஷெட்டு இந்த மாதிரி இருந்த இடம் 20 வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான டாலர் கொட்டுற ஒரு பிஸ்னஸ் சாம்ராஜ்யமாக உருவாகி இருக்குது. இதுக்கான ஒரு முக்கியமான விஷயமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு முதலாளிங்க தான். உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு புதுசாக தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பணத்தை போட்டு அந்த தொழிலை ஆரம்பிப்பாங்க. ஸோ வர்ற லாபத்தை வந்து எல்லாருமே பிரித்து எடுத்துக்குவாங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் தேடி பார்த்தீங்கனாலும் இல்லை கூகுள் சர்ச்சில் தேடி பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பணக்கார கிராம நகரம் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க 1982களில் தான் அனுமதி கிடைச்சாலும் 1970கள்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான முன்னேற்பாடுகளை வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மத்திய அரசாங்கத்திலேருந்து ஆளுங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இவங்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு மறைச்சி மறைச்சி செஞ்ச இந்த தொழிலை வந்துட்டு அனுமதி கிடைச்ச உடனே வந்துட்டு மிகப்பெரிய அளவில் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த கிராமத்தில் வந்துட்டு யாராவது ஒருத்தர் வெளியே போகிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த நிறுவனத்தில் அவங்களுக்கு இருக்கிற பங்குகள், வீடுகள், அந்த வசதி வாய்ப்புகளெல்லாம் கொடுத்துட்டு வேறு இடத்துக்கு போய் செட்டில் ஆகலாம் அப்படின்றது தான் அந்த கிராமத்தோட ஒரு சட்டமாக இருக்குது. ஷவுசிங் அப்படின்ற ஒரு நகரம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜவுளி தலைநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகிலேயே பெரிய மார்க்கெட் வந்து இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 12,000 கடைகள். ஸோ நம்ம நாட்டிலேருந்து போகிறவங்க வந்துட்டு பெய்ஜிங் அந்த இடத்துலலாம் சுற்றி பார்க்குறாங்க அப்படின்றது இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன நகரங்களை தான் நம்ம ஆளுங்க வந்துட்டு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேவலின் டெம்பிளை பற்றி இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல மன்னர்களால் பல முறை வந்துட்டு இடிக்கப்பட்டு இருக்கிறது. ஸோ இதை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், பதுவோ. அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்திய துறவி தான். அதாவது போதி தர்மாவுக்கு முன்னாடியே வந்துட்டு போய் அவர் இருந்திருக்காரு. அவர் தான் அந்த டெம்பிளை உருவாக்கியிருக்காரு. போதி தர்மா போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு குகையில் 9 வருடங்களாக வந்துட்டு தவம் இருந்திருக்கிறாரு. அப்பப்போ அவர் வந்துட்டு தவம் இருந்து உடம்பு மறுத்து போகும்போது அந்த மறுத்து போகாமல் இருக்கிறதுக்காக சில பயிற்சிகள்லாம் செஞ்சுருக்காரு. ஏற்கனவே அவருக்கு யோகா தெரியும் அப்படின்றதுனால அதோடு சேர்த்து இன்னும் ஒரு 18 பயிற்சிகளை சேர்த்து செஞ்சுருக்காரு. அதுதான் பார்த்திங்கன்னா கும்ஃபுவாக வந்துட்டு உருவாகியிருக்குது. ஸோ இவங்களுக்கு ஆரம்பத்தில் தெரில போதி தர்மா அப்படின்றத பற்றி. ஸோ சைனாக்கு வந்துட்டு யோகாவை கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மோகன்தாஸ் அப்படின்ற ஒருத்தர் கொண்டு வந்தார் அப்படின்ட்டு முன்னாடி இருந்த அத்தியாயத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்த வந்து பார்த்ததுக்கப்புறம் அவரு இல்லை, போதி தர்மா தான் முத முதல்ல வந்துட்டு யோகாவை கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு தகவலை வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தேநீர் உருவானதும் வந்துட்டு போதி தர்மா மூலமாக தான் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை வந்துட்டு அந்த இதில் பதிவிட்டிருப்பாங்க.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்ச புத்தகம் வாங்கி படித்து பாருங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வந்துட்டு ஒரு ட்ரெயின் விட்டுருப்பாங்க. அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் மலை வழியாக வந்துட்டு உள்ளே போகும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துட்டு பனிகள் உருகி அந்த ட்ராக்கை வந்து மூடிடும். ஸோ அந்த பனி வந்துட்டு உருகாமல் இருக்கிறதுக்காக பிரம்மாண்டமான ஏசியை அமைச்சு அந்த இடத்த வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தகவலையும் வந்துட்டு பதிவிடுறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஷாங்ரிலா அப்படின்ற ஒரு பிளேஸ். அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு மாகாணம். அந்த மாகாணத்தை வந்துட்டு பேரை வந்துட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக ஷாங்ரிலா அப்படின்னு மாற்றிடுறாங்க. இந்த ஷாங்ரிலான்றது கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1933ஆம் ஆண்டு ஒரு பிரிட்டிஷ் நாவலில் வந்த ஒரு பர்டிகுலர் இடம் தான் அந்த ஷாங்ரிலான்றது. அந்த நாவலில் என்ன குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான வந்துட்டு மலை பிரதேசங்கள் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வசந்த காற்று வீசும். ஸோ வாழ்கிறதுக்கே இனிமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆறு ஓடும், அமைதியான மக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு அந்த நாவலில் வந்துட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த நாவலில் வந்த இடத்த வந்துட்டு அப்படியே வந்துட்டு உருவாக்கின இடம் தான் வந்துட்டு இந்த ஷாங்ரிலான். ஆக்சுவலாக இந்த நகரத்தோட பேர் பார்த்திங்கன்னா ஜோங்கார்டானா என்னவோ ஏதோ ஒரு இடம். ஆனால் இந்த இடத்த பார்த்திங்கன்னா ஷாங்ரிலான் பேரை மாற்றிடுறாங்க. அந்த இடத்த பற்றி கேள்விப்பட்டு கிட்டத்தட்ட சுற்றுலா பயணிகள் வந்துட்டு படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் மூலமாகவும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வருவாய் அதிகரிச்சிருக்குது. அவ்வளோதாங்க இந்த பற்றின புத்தகத்தை பற்றின விமர்சனம். ஸோ இந்த புத்தகத்தை படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் ஊர் லைப்ரரியில் இருக்குதான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக அமேசானில் ஒரே ஒரு புத்தகம் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு. விருப்பம் இருந்தால் வாங்கி படித்து பாருங்கள். சீனாவை பற்றி, அங்கே இருக்கிற தொழிற்கூடங்களை பற்றி, கலாச்சாரத்தை பற்றி, ஒட்டுமொத்த விஷயங்களையும் வந்துட்டு இந்த புத்தகம், ஒரே ஒரு புத்தகம் வந்துட்டு எடுத்து சொல்லுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.